சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் அக்டோபர் 2024 பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் விருச்சிக ராசியினருக்கு அக்டோபர் 2024 பலன்கள் இவ்வாறாக இருக்கக்கூடும். கூடுதல் வேலை நிமித்தமாக அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடும். ஆரோக்கியத்திற்காக சிறு உடற்பயிற்சி, விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபட்டு வேலையின் தன்மையை மறந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கான முயற்சிகள் செய்து வருவீர்கள். மேலும் சக ஊழியர்களுக்கு திட்டங்கள், செயல்பாடுகள், பண்டிகை கால வேலை பணிகள் ஆகியவற்றின் தன்மையை விளக்கியும் வியாபார லாப நோக்கங்கள் கருதி அவர்களுடன் கலந்துரையாடல் செய்து திட்டமிட்டு செயல்படக்கூடும். குடும்பத்தில் பண விவகாரங்கள் மனைவியிடம் கலந்தாலோசித்து புதிய முதலீடுகள் சார்ந்த திட்டங்களுக்கு வழி பிறக்கும் வகையில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வேலையில், அலுவல் வேலைகளில் வேற்றுமொழி இன மக்களிடம் வியாபார உத்திகள், லாபங்கள் சார்ந்த பேச்சுக்களும் புதிய ஒப்பந்தங்களும் செய்யும் படியான புதிய ஒப்பந்தங்களுக்கு வழிபிறக்கும் வகையில் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தாயின் அதிர்ஷ்ட அரவணைப்புகளால் வீட்டின் பாதுகாப்பு, குழந்தைகளை அரவணைப்பு ஆகியவையெல்லாம் மேம்படும். குழந்தைகளுடன் குதூகலமாக உல்லாசமாக வேற்றிடம் சென்று அக்டோபர் 2024 மகிழ்ந்து வரக்கூடும். கடன் வழக்குகளில் புதிய அத்தியாயங்கள் துவங்கும் முயற்சிகளுக்கான வெற்றி பாதை திறக்கும். தென்பட வெற்றிகள் வசப்படும் வகையில் பேச்சுக்கள் தொடர்ந்து இதன் அடிப்படையில் வெற்றிகள் உங்களுக்கு சாதகமாக தென்படக்கூடும். வியாபார பிரயாணங்கள் லாபகரமாகவும் இனிமை நிறைந்ததாகவும் நண்பர்கள், மனைவி, வியாபார கூட்டாளிகள் அவர்களுடன் மகிழ்ச்சி தரும் வகையில் செயல்கள் செய்து நன்மை பிறக்கும்படியான மாதமாக அக்டோபர் 24 இருக்கக்கூடும். உடன்பிறப்புகள் இளையவர்கள் திடீர் அவர்களுடைய செயல்பாடுகளால் திடீர் அவமான சங்கடங்கள், சட்ட விதிகளை மீறியதால் தண்டனை என கண்டிக்கத்தக்க வகையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்து உங்களை வருத்தத்திற்குள்ளாக்கும். தந்தையிடமிருந்து நல்ல பண உதவிகள் எதிர்பார்த்த வண்ணம் கிட்டும். தந்தையின் ஆலோசனை மிக உதவிகரமாக இந்த அக்டோபர் 24 இருக்கக்கூடும்.
மூத்தோர் பரம்பரை சொத்துக்கள் மாற்றி அமைப்பதில் அல்லது அதை விற்று புதிய முதலீடுகள் செய்யக்கூடும். வியாபார முன்னேற்றங்கள் துவங்கி அதற்கான நல்ல பலன்கள், பணம் வருவாய் எல்லாம் வருகிற தை முதல் வைகாசிக்குள் பணவரவு கிட்டி பழைய சொத்துக்களை விற்று புதிய இடங்களில் முதலீடுகள் மேற்கொண்டும் மகிழ்வீர்கள். 2024 முற்பகுதியில் நல்ல பணவரவு, மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாம் குடும்பத்திலும் வீட்டிலும் வரக்கூடும். அதனால் குடும்பம் குதூகலம் அடையும். தூரதேச வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள், உடன்பிறப்புகள் வழியாக நல்ல சந்தோஷ தகவல்கள், அவர்களுக்கு வாரிசுகள் கிட்டுவதால் அல்லது வேலையில் முன்னேற்றங்கள், அதிக பணவரவு, இப்படியாக ஏதாவது ஒரு செய்தி உங்களை வந்தடையும். அதனால் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியும் அந்தஸ்து கௌரவம் சார்ந்த விஷயங்களாக இருக்கக்கூடும். மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சிலர் இளையவர்கள் காதல் வயப்படக்கூடும். அதனால் சில சங்கட பிரச்சனைகள் எழக்கூடும். அதனால் நிம்மதியற்று காணப்படுவீர்கள். வேலையில் இரவு தாண்டியும் கூடுதலாக பணிச்சுமை காரணமாக இரவு வரைக்கும் வேலை செய்ய வேண்டியிருக்கும். உடல் அசதி அதனால் ஏற்படக்கூடும். உணவு நேரங்கள் எல்லாம் மாறக்கூடும். நிம்மதியற்று உடல் வலி சஞ்சலம் துடனும் காணப்படுவீர்கள். மேலும் மனைவியின் பேரில் புதிய முதலீடுகளுக்கான ஆலோசனைகள், மனைவியின் பெயரிலிருந்து வரும் பணம், ரொக்கம் ஆகியவற்றை எப்படி கையாள்வது, எந்த வகை முதலீடுகள் சிறந்தது என்றெல்லாம் மனைவி குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்தாலோசித்து புதிய வகை முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். இந்த காணொலியை கேட்டு எப்படி நடந்து கொண்டால் சிரமமின்றி அக்டோபர் 24 மகிழ்ச்சிகரமாக இருக்கும் என்பதை காணொலியை மீண்டும் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று அதற்கேற்றபடி நடந்து கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.